ஹிந்தி வந்து நான் டைரக்ட்டா எதுவுமே பண்ணல.
ம்.
எல்லாமே நான் இங்க பண்ண கேபி சார் படங்கள் ஃபுல்லா அங்க போயிடுச்சு.
ம்.
ஆனா ஒரே ஒரு படம் நான் ஹிந்தில பண்ணேன்.
ம்.
நேரடியா பண்ணதுன்னா, நம்ம வறுமை நிறம் சிவப்பு இருக்கு இல்லையா?
ஆமா மேம்.
அதுல வந்து 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஆமா.
அதுல லாஸ்ட்ல திலீப் இருப்பாரு. திலீப் வந்து பைத்தியக்காரன் ஆயிடுவாரு.
ம்.
ஸோ அவருக்கு வந்து ஒரு லேடி வந்து வாழ்க்கை குடுப்பாங்க.
ஆமா.
ஒரு விடோயர் வந்து வாழ்க்கை குடுப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த விடோ கேரக்டர் நான் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஹிந்தில.
Super ma'am.
அவர் பைத்தியக்காரனா இருப்பாரு. நான் வேற ஒருத்தர கல்யாணம் பண்ணிட்டு வந்து பார்த்துருப்பேன்.
ம்.
அப்போ அவர் வந்து அவன் ஃப்ரெண்டு, இவரோட ஃப்ரெண்ட் அவரு.
ம்.
சரி என்ன பண்ணலாம், இப்படி இருக்கானே, எதாவது ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணுவாரு, ரூ. 100 எடுத்து குடுப்பாரு. நான் சொல்றது ரொம்ப வறுமை நிறம் சிவப்பு ரூ.
ம்.
100ங்கிறது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். ரூ.
ஆ ஆமா.
1 அந்த காலத்துல பெரிய விஷயம் சொல்லுவாங்க.
இந்த ரூ. 100 எடுத்து குடுக்க போகும்போது நான் சொல்லுவேன், "ஏ பாகல் கேலே 10,100 ரூபாய் மே கியா ஃபரக் ஹோத்தா ஹை?"
ம்.
எதுக்கு ஒரு பைத்தியக்காரனுக்கு ரூ. 1க்கு ரூ. 10க்கு என்ன வித்தியாசம் தெரிய போகுது?
ஆ.
நீங்க ரூ. 10 அவனுக்கு குடுங்க அப்படின்னுவேன்.
ஆ.
இதான் ஃபர்ஸ்ட் ஷாட்டு கேபி சாரோட டைரக்ஷன்ல நான் பண்ணது.
ஓகே.
அப்ப சுரேஷ் கிருஷ்ணா தான் அசோசியேட் டைரக்டர். அவர் தான் எனக்கு ஹிந்தி டயலாக் சொல்லிக் குடுத்தாரு.
ம்.
அத பண்ண ஒரே டேக்ல ஓகே ஆயிடுச்சு.
<laughs>
விஜயவாகினில. அப்பவே டைரக்டருக்கு ஓகே ஆயிடுச்சு. சரி இந்த ஆர்டிஸ்ட் ஓகே அப்படின்ட்டு, அப்புறம் ராகினி சாட்சியில் சிவகுமார் சிஸ்டர் கேரக்டர் குடுத்தாரு.
ஓகே.
அது செம்மையா அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே படம் சக்சஸ்ஃபுல்லா போலே தவிர, பட் சரிதாக்கும் நல்ல பேரு, எனக்கும் நல்ல பேர்.
ம். Super ma'am.
Karpagam கற்பகம்னு அந்த அண்ணா நகர்லேருந்து 47 பிடிச்சு வாடி அப்படின்னு நம்ம சிவகாமி சொல்றதுக்கும், நான் குழந்தை எடுத்து கையில வர்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.